கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1949ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் உள்ள அடிலைட் நகரிலே ஓய்வு பெற்ற அநேக மிஷனரிகள் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். அவர்கள் எல்லாரும் சீனாவிலே பணியாற்றி அங்கு ஊழியம் செய்தவர்கள். அவர்கள் ஜெபிக்கும் போது, இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் உள்ள இந்த குறிப்பிட்ட பட்டணத்திலே ஊழியம் செய்து வருகிற திரு ஹைடன் மெல்சாப் என்ற சுவிசேஷகருக்காக ஜெபியுங்கள். அந்த பணித்தளத்தை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள், எனவே அவருக்காக ஜெபியுங்கள் என்று ஏவினார். இவர்களுக்கு அந்த பணித்தளம் எவ்வளவு கடுமையானது, எவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே அவர் ஊழியம் செய்து வருகிறார் என்பதெல்லாம் தெரியும். எனவே ஆவியானவர் ஏவுகிறபடி ஹைடன் மெல்சாப் என்ற அந்த குறிப்பிட்ட ஊழியரின் பெயரை சொல்லி அவருடைய பாதுகாப்புக்காகவும் அவர் செய்யும் ஊழியம் கர்த்தருடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் ஜெபித்தார்கள். சில வாரங்கள் கழித்து அந்த ஹைடன் மெல்சாப் என்பவர் சீனாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து திருச்சபைகளிலே தன்னுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொண்டு வந்தார். இவர்கள் தங்கள் ஜெபக்கூடுகைக்கு அவரை அழைத்தார்கள். உங்களுடைய கடுமையான பணியை நாங்கள் அறிந்திருக்கிறோம், நாங்கள் அப்படி பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், எனவே அந்த குறிப்பிட்ட நாளிலே உங்களுக்காக ஜெபித்தோம், அன்றைக்கு விசேஷமாக உங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது நடந்ததா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், ஆம், அந்த நாளிலே நான் சீன போர் வீரர்களால் கைது செய்யப்பட்டேன். அவர்களெல்லாம் தீவிர கம்யூனிஸ்டுகள். என்னை தனியாக ஒரு இடத்துக்கு இழுத்து சென்று அவர்களெல்லாம் சுற்றிலும் கூடி நின்று கேலி செய்து என்னை நோக்கி துப்பாக்கிகளை உயர்த்தி சுடுவதற்கு ஆயத்தமானார்கள். நான் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபித்தேன். அந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ அதிகாரி வந்தார். அவரை கண்டதும் எல்லாரும் சல்யூட் அடித்தார்கள். அவர் என் கையை பிடித்து நேராக என்னை அவர்களை விட்டு வெளியே அழைத்து சென்றார். அவர்களும் சல்யூட் அடித்தவாறு வழிவிட்டார்கள். என்னை வெளியே கொண்டு வந்து என்னுடைய காரிலே ஏற்றி போ என்று சொன்னார். அவ்வளவுதான். நான் சற்று தூரம் போய்விட்டு அவருக்கு கையசைத்து நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைக்கும் போது திரும்பி பார்த்தால் யாரையும் காணோம். அப்படியானால் இது கர்த்தருடைய மகத்துவமான செயல் என்று நான் போய்விட்டேன். இதுதான் அன்றைக்கு நடந்தது என்று சொன்னார். ஆம், நாம் ஜெபிக்கும் போது ஊழியக்காரர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். ஊழியக்காரர்களுக்காக, அவர்களை பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்திருக்கிறோமா? வட இந்தியாவிலும் தேவனை எதிர்த்து நிற்கிற ஜனங்களுக்கு மத்தியிலும் இன்றைக்கு ஊழியங்கள் செய்யப்பட்டு வருகிறது. எத்தனை மிஷினரிகள் நமது தேசத்திலே இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை குறித்த செய்தியை நம்ம ஆலயங்களிலே சொல்லியிருக்கிறோமா? எத்தனையோ அறிவிப்புகள் வாசிக்கிறோமே, எந்த சபையிலாவது கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குள்ளாகி கொண்டிருக்கிற நமது தேசத்தை சேர்ந்த நமது மிஷனரிகளுக்காக ஜெபித்திருக்கின்றோமா? நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட்டு ஒடுக்கப்படுகிற மிஷனரிகளுக்காக ஜெபிப்போம். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கின்றார். நாம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவர் அற்புதங்களை செய்கின்றார். அவர் தம்முடையவர்களை பாதுகாக்க அறிந்திருக்கிறார். எனவே நாம் உற்சாகத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.